வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு நம்முடைய சில்ட்ரன்ஸ் விரும்பி கேட்குற நூடுல்ஸை நம்ம எப்படி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்குறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். noodles விரும்புகிற குழந்தைகளுக்காக கோதுமை வச்சு சூப்பராக noodles பண்ணி கொடுக்கலாங்க. அவங்களோட ஆசைக்காகவும் அதே நேரம் ஹெல்த்தியாகவும் இருக்கணுங்க. தண்ணி தேவையான அளவுக்கு கொதிக்க வைக்கிறேங்க. ஒரு கப் கோதுமாவில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வெந்நீர் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இந்த தண்ணி கொதிக்கட்டுங்க. இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. தண்ணியில் எண்ணெய் ஊற்றிட்டு புளியும் போது noodles வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க, உடையாமல் வருங்க. தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ noodles புளிய ஆரம்பிக்கலாம். என்கிட்ட இதுக்கடுத்து சின்ன சைஸ் வந்து அந்த அச்சு இல்லைங்க, அதனால் இந்த அச்சில் புளிஞ்சிக்கிறேங்க. உங்கள்கிட்ட அந்த மாதிரி அச்சு இருந்தால் இன்னும் சின்னதாக புளிஞ்சிக்கலாங்க. கேப் விட்டு புளிஞ்சிக்குங்க. இதே மாதிரி எல்லா மாவுலேயும் noodles வந்து புளியலாங்க. இப்போ கட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான அச்சுக்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டிலையே நம்ம ஹெல்த்தியாக சூப்பராக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த மாவு நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதி வந்து வெந்து வரணுங்க. noodles வெந்துருச்சுன்னா அப்படியே மிதந்து வருங்க. நல்லா பிரித்து விட்டு வேக விடுங்க. நாம் எண்ணெய் ஊற்றிருக்கனால ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குங்க. மாவு எல்லாத்தையும் மொத்தமாக புளியாமல் ரெண்டு மூணு பேட்சாக புளிஞ்சு விடலாம். வேக வேக அடுத்தடுத்து புளிஞ்சிக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். நான் மூணு முறை இதேமாதிரி புளிஞ்சு எடுத்தேங்க. இந்த தண்ணியை கூட வேஸ்ட் பண்ண அவசியம் இல்லைங்க. கஞ்சி மாதிரி குடிக்கலாங்க, இல்லையா சூப் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. noodles எடுத்துகிட்டு நல்லா ஆற விடுங்க. இதை நம்ம சில் தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் குளிர வைக்கலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணிடலாம். பாருங்கள், noodles தண்ணி எதுவும் இல்லைங்க. noodles வந்து குழையலைங்க, நல்லா தனித்தனியாக இருக்குங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு முறை போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுக்கும்போது noodles ஒட்டாதுங்க. இப்போ தாளிக்கலாம். கடாய் வச்சுருக்கீங்க, எண்ணெய் ஊற்றிட்டேங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்முடைய Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. நான் தக்காளி பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேங்க.
இது வேகட்டுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் ஒன்றுங்க, இந்த மாதிரி நீட்டு வாக்கு நறுக்கிக்குங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. noodles கேட்குற பசங்களுக்கு நம்ம ஆரோக்கியமாக நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா சிறுதானியத்துலேயும் செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, ஒன்று விடாமல் சாப்பிட்றாங்க. லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாங்க. ஆனால் கோதுமை மாவு நல்லா வேகணுங்க, வெந்து வரணுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட் என்ன சேர்த்துருக்கேன்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி இதை நாளை வச்சு நைஸாக அரைச்சிருக்கேங்க. இப்போ சேர்த்து வதக்கலாம். இந்த மசால் இந்த நூடுல்ஸ்க்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. இது நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் பொடிகள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன். இது தவிர கரம் மசாலா அரை டீஸ்பூன். இதே மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நம்ம எந்த கெமிக்கல் சேர்க்காம அருமையான சூப்பரான நூடுல்ஸை நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போது நூடுல்ஸில் அந்த ஃப்ளேவர் வர்றதுக்காக சோயா சாஸ் இருக்கு இல்லையா, அதை அரை மூடி அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த காய் வேகிறதுக்காக அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிவிடுங்க. நம்ம இதில் கேரட் பீன்ஸ் சேர்த்துருக்கோங்க. இது நல்லா வெந்து வரணுங்க. ஏற்கனவே noodles வேக வச்சு எடுத்துட்டாங்க, அதனால் இது வேகட்டுங்க. இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து கொதி வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க, வெயிட் பண்ணலாம். நம்முடைய நூடுல்ஸை ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ மசால் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க, காய்கறி வந்துருச்சுங்க. இப்போ noodles சேர்த்துக்கலாம். எல்லா நூடுல்ஸும் சேர்த்துட்டாங்க. இப்போ நல்லா கலந்து விடலாம். நூடுல்ஸை நல்லா பரட்டி விடுங்க. இதில் உங்களுக்கு பிடிக்கும்னா மஷ்ரூம் இல்லை காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. இது பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. கடையில் வாங்குகிற நூடுல்ஸ்க்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்காதுங்க. பசங்க வந்து ஒன்று விடாமல் சாப்பிட்றாங்க. குட்டீஸ் ரொம்ப விரும்புவாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டோங்க. இப்போ மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்ல வாசனையாக மணக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த நூடுல்ஸை கோதுமையில் செஞ்சுருக்கேன்னு சொன்னால் தான் நம்புவாங்க. ஏன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நாம் இதை ஹெல்த்தியாக செஞ்சுருக்கனால பெரியவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. டிஃப்ரெண்ட்டாக தரலாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அருமையாக வந்திருக்குங்க. இதை வந்து இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா ஒன்று உடம்பு காலி பண்ணிடுவாங்க. tiffin பாக்ஸ் காலியாக வருங்க. noodles கேட்டு அடம்பிடிக்கிற குட்டீஸ்க்கு இந்த மாதிரி சூப்பராக சுவையாக செஞ்சு கொடுக்கலாங்க. நாம் இதில் எந்த கெமிக்கல் சேர்க்கலாங்க. அருமையான சூப்பர் டேஸ்டியான இந்த நூடுல்ஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இனி அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்க, நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.